உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த 3 நாட்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் பெண்ணொருவருக்கு 35 ஆண்டுகள் சிறை தண்டனை. நடந்தது என்ன? பிரதி அமைச்சராக மற்றும் ஒரு தமிழர் பதவியேற்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிரடி அறிவிப்பு. இலங்கை நாடாளுமன்றம் தங்கம் கடத்தப்படும் இடம். மீண்டும் சர்ச்சை கருத்தை வெளியிட்ட அர்ஜுனா. தமிழர்களின் இனப்பிரச்சினை குறித்து கவனம் செலுத்தாத அனுர. தமிழ் எம்பிக்கள் கடும் விசனம். தமிழீழ தேசிய கொடி தினம் ஆதரவளித்த முக்கிய அரசியல்வாதி.
இனி விரிவான செய்திகள்.
அடுத்த 3 நாட்களில் நாட்டின் வானிலையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நவம்பர் 23ஆம் தேதி அளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு குறைந்த அழுத்த பிரதேசம் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்பின் அடுத்த 2 நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது என்றும் அத்திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக விடுக்கப்படும் எச்சரிக்கைகள் குறித்து பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி மக்களை ஏமாற்றி கோடிக்கணக்கான பணத்தினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பெண்ணொருவருக்கு நீதிமன்றம் 35 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண்ணொருவர் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக இளையோரிடம் பணத்தினை பெற்று மோசடி செய்துள்ளார். அது தொடர்பில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் குறித்த பெண்ணை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளில் சுமார் 4 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணத்தினை மோசடியாக பெற்றமை, பண மோசடியில் ஈடுபட்டமை, அனுமதியின்றி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவராக அடையாளப்படுத்தி மோசடியில் ஈடுபட்டமை உள்ளிட்டவை தெரியவந்துள்ளது. அத்துடன் பணம் கொடுக்கல் வாங்கல்கள் அனைத்தும் பெண்ணின் சொந்த கணக்கு இலக்கம் ஊடாகவே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆதாரங்களுடன் பெண்ணை யாழ் மேலதிக நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் வழக்கு விசாரணைகள் நடைபெற்றன. இந்த நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற விசாரணைகளில் குறித்த பெண்ணை குற்றவாளியாக நீதிமன்றம் அறிவித்து 35 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக பதவியேற்ற சுந்தரலிங்கம் பிரதீப் இன்று காலை அமைச்சில் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் கலந்து கொண்டனர். தேசிய மக்கள் சக்தியின் ரட்னபுரி மாவட்டத்தில் போட்டியிட்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவான சுந்தரலிங்கம் பிரதீப் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருள் சிக்கன வாகனம் வழங்கப்படும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. பதவிக்காலம் முடியும் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்தி மக்கள் சேவையை மேற்கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்படாது என்றும் தெரிவித்துள்ளார். மக்களின் வரிப்பணம் விரயமாவதை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கையின் நாடாளுமன்றமானது தங்கம் கடத்தப்படும் இடமென்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்றம் ஒரு நாகரிகமான இடம் என நான் நினைத்தேன். 150 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாறியதால் அது தற்போது நாகரிகமாக உள்ளது. ஆனால் முதல் இலங்கையின் நாடாளுமன்றம் போல கேவலமான இடம் உலகத்தில் வேறு எங்குமில்லை. அங்கு எனது தங்கச்சியை தங்கம் என சொல்வதற்கு எந்த கேவலமும் இல்லை. இலங்கையின் நாடாளுமன்றம் தங்கம் கடத்தப்படும் இடம். அங்கு சோதனைகள் செய்வதற்கு கூட விடமாட்டார்கள் என்று கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தமிழ் மக்களிடையே இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அதிகார பகிர்வு சம்பந்தமாகவோ தனது கொள்கை விளக்க உரையில் எதுவும் சொல்லவில்லை என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்ற அமர்வின் முதலாவது நாளான நேற்று ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். ஜனாதிபதி நேரடியாக தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமாகவோ தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அதிகார பகிர்வு சம்பந்தமாகவோ பொறுப்பு கூறல் விடயத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது தொடர்பாகவோ கூறவில்லை. கடந்த கால ஜனாதிபதிகள் இவ்வாறான விடயங்களை செய்தியிலேயே சொல்லியிருந்தாலும் கூட நடைமுறையில் எதுவும் செய்யவில்லை என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இங்கு கருத்து தெரிவித்த இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தூணா ரவிகரன் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் சம்பந்தமான கூடுதலான கருத்துக்கள் ஜனாதிபதியின் உரையில் சொல்லப்படவில்லை என்றும் கூறினார். இருந்தாலும் வெகு விரைவில் ஜனாதிபதியையும் பிரதமரையும் இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்திக்க இருக்கிறோம். அப்போது மிகுந்த விடயங்களை கலந்துரையாட இருக்கிறோம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இதேவேளை கருத்து தெரிவித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், புதிய ஜனாதிபதியினுடைய உரை வரவேற்கத்தக்கது. கூடுதலாக எங்களுடைய விவசாய மற்றும் மீன்பிடித்துறையில் கவனம் செலுத்தியுள்ளார். இருந்தாலும் இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்தை கதைக்கவில்லை என்றொரு கவலை இருக்கிறது. அதைவிட நாட்டை முன்னேற்றகரமாக கொண்டு செல்லக்கூடிய உரையாக இருக்கிறது என்றும் அவர் கூறினார்.
தமிழ் சமூகத்திற்கு ஆதரவாக இருப்பது குறித்து பெருமிதம் கொள்வதாக கனடா ஒன்டாரியோவின் உத்தியோகபூர்வ எதிர்க்கட்சியின் மெரிஸ்டைல்ஸ் தெரிவித்துள்ளார். தமிழீழ தேசிய கொடி தினத்தை குறிக்கும் நிகழ்வு குறித்து விடுத்துள்ள செய்தியில் அவர் இவ்வாறு கூறினார். தமிழீழ தேசிய கொடி தினத்தில் ஒன்டாரியோவிலும் உலகின் ஏனைய பகுதிகளிலும் நாங்கள் தமிழ் சமூகத்தின் வரலாற்றையும் கலாசாரத்தையும் கௌரவிக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இன்றைய நாள் தமிழீழ படுகொலை மற்றும் முள்ளிவாய்க்கால் படுகொலை உட்பட தமிழ் மக்கள் பல தசாப்தங்களை அனுபவித்த வன்முறைகளை நினைவு கூறும் நாளாகும். இந்த அட்டூழியங்களை நினைத்து பார்க்க முடியாத வலியை துயரத்தை ஏற்படுத்திய அதேவேளை இது தமிழ் சமூகத்தின் உறுதிப்பாட்டையும் வலிமையையும் வெளிப்படுத்தியுள்ளது. தமிழ் சமூகம் நீதி மற்றும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்திற்கான உத்வேகத்தை அளிக்கின்ற ஒரு சமூகம். புதிய ஜனநாயக கட்சியினராகிய நாங்கள் தமிழ் சமூகத்திற்கு ஆதரவாக இருப்பது குறித்து பெருமிதம் கொள்கிறோம் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அடுத்த 3 நாட்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் பெண்ணொருவருக்கு 35 ஆண்டுகள் சிறை தண்டனை. நடந்தது என்ன? பிரதி அமைச்சராக மற்றும் ஒரு தமிழர் பதவியேற்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிரடி அறிவிப்பு. இலங்கை நாடாளுமன்றம் தங்கம் கடத்தப்படும் இடம். மீண்டும் சர்ச்சை கருத்தை வெளியிட்ட அர்ஜுனா. தமிழர்களின் இனப்பிரச்சினை குறித்து கவனம் செலுத்தாத அனுர. தமிழ் எம்பிக்கள் கடும் விசனம். தமிழீழ தேசிய கொடி தினம் ஆதரவளித்த முக்கிய அரசியல்வாதி. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.